எனக்கு மூன்று சகோதரிகள். நாங்கள் நாலு பேருமே பொம்பளை பிள்ளைகள். என்னதான் கஷ்டம் இருந்தாலும் எங்கடப்பா மீன் விற்கிறவர். அப்படி கஷ்டப்பட்டுண்டாலும் எங்களை படிக்க படிப்பிக்கணுமென்ற ஒரு ஆவலோட எங்களை படிப்பித்தது எனக்கு மிக சந்தோஷத்தை தருது. என்னுடைய எனக்கு சந்தோஷத்தை தருது. எங்களுக்கு போன் வசதி கூட என்னோட ஆரம்பத்தில் இல்லை. நான் போன் மூலமாக எல்லாம் படிக்கலை. சூம் கிளாஸ் நடக்கும் போதெல்லாம் என்கிட்ட போன் இல்லாமல் இருக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள்கிட்ட போய் தான் நான் படித்தேன். நான் அப்படி கஷ்டப்பட்டு தான் நான் படித்தேன். நான் அதுக்கு பிறகு எங்களுடைய உறவினர் ஒரு ஆள் வெளிநாட்டிலேருந்து தான் எனக்கு போன் தந்து இப்போ போன் மூலம் படித்தேன். நான் முதல் ஆரம்பத்தில் இந்த வீடு கூட எங்கள்கிட்ட இல்லை. முதல் குடிசை வீடு தான் இருந்தது. அதில் தான் முதல் அங்கேருந்து நாங்கள் வெயில் என்றாலும் சரியான இதாக இருக்கும், மழை என்றாலும் இதாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் இந்த வீடு கட்டினாங்க. அதுக்கு பிறகு இந்த வீடு எல்லாம் எங்களுக்கு வந்தது. கஷ்டத்துக்கு மத்தியில் தான் படித்தேன் நான். என் கஷ்டங்கள் நிறைய வந்தாலும் படிப்பை கைவிடக்கூடாது. படிப்பு தான் எங்களுக்கு கை கொடுக்கும். ஆகவே வளர்ந்து வருகிற மாணவர் சமுதாயம் என்னை போல ஒரு நல்ல சிறந்த ஒரு மாணவர்களாக திகழ வேண்டும். அவர்கள் நிறைய விடயங்களை மேலும் மேலும் கற்க வேண்டும். அவர்களுடைய அன்றாட பாடங்களை அன்றாடம் அந்தந்த நேரத்திலேயே படிக்க வேண்டும். பாடங்களை ஆசிரியர்கள் விளங்கப்படுத்தும் போது அதை எந்த கவனத்தையும் தங்களுக்கு சிதற விடாமல் முழு கவனத்தையும் படிப்பில் கொண்டு நம்பிக்கையோடு தங்களோட வெற்றியை மாணவர்கள் தொடரணும் என்று நான் மாணவர்களுக்கு அறிவித்து தருகின்றேன். நன்றி. நான் சாந்தி கிராமத்தில் வசிக்கிறேன். பட்டத்தரிப்பு பிரதேசத்தில் இருக்கிற சாந்தை என்ற ஒரு கிராமம் மிகவும் பின்தங்கிய கிராமம். என்னதான் இருந்தாலும் எங்களுடைய கிராமத்தில் இன்னும் இன்னும் படித்து படித்து நிறைய பேர் முன்னேறுவினம். ஏற்கனவே நிறைய பேர் யூனிவர்சிட்டிக்கு போகிற லெவலில் இருந்திருக்கினம். இன்னும் என்னை விட இன்னும் நிறைய மாணவர்கள் வர வர எங்களோட கிராமத்தில் சாந்தி கிராமத்தில் இன்னும் நிறைய பேர் சாதிக்க வேணுமென்று நினைக்கிறேன். அதோட நான் என்னுடைய அடுத்த இலக்காக நான் நினைக்கிறது தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரராக வரணுமென்று.